ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 119ஆம் சங்கீதம் 9 முதல் 16 வசனங்கள். 119ஆம் சங்கீதம் 9 முதல் 16 வசனங்கள். நேற்றைய தினத்திலே நாம் ஜெபத்தை குறித்து பார்த்தோம். இன்றைய நாள் நாம் பார்க்கிற காரியம் வேதத்தை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். வேதத்தின் மகத்துவங்கள் என்ன? இந்த 119ஆம் சங்கீதத்திலே 9, 10, 11 வசனங்கள் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், வேதத்தின் மகத்துவம் என்ன என்றால், நம்மை சுத்தப்படுத்துகிறது. Cleansed by the word. வார்த்தையால் நாம் சுத்தமாகிறோம். வாலிபன் தன் வழியை எதனால் காத்து கொள்ளுவான்? உம்முடைய வசனத்தின்படி தானே. எனவே ஆண்டவருடைய வார்த்தை நம்மை சுத்தப்படுத்துகிறது, பரிசுத்தத்துக்கு நேராய் நம்மை வழி நடத்துகிறது. அந்த வார்த்தைகள் நமக்குள்ளே வர வர இருதயத்திலே அந்த வார்த்தைகளை நாம் பதித்து வைக்க வைக்க அது நம்மை பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கும். எனவே முதல் 3 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லப்படுகிறது, நாம் வார்த்தையால் சுத்தப்படுத்தப்படுகிறோம். இரண்டாவது 12, 13, 14 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே சொல்லப்படுகிற காரியம் என்ன என்று சொன்னால், வசனங்கள் ஆசீர்வாதத்தின் வாசல்கள். வாழ்க்கையிலே அவைகள் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. பாருங்கள், 14ஆம் வசனம் சொல்ல, திரளான செல்வத்தில் களி கூறுவது போல உமது சாட்சிகளின் வழியிலே களி கூறுகிறேன். ஆசீர்வாதத்தின் வாசல்கள் வேத வசனங்கள். நீங்கள் அந்த வாக்குத்தத்த வசனங்களை நாம் பற்றி கொண்டு ஜெபிக்கும்போது தேவன் வாக்கு பண்ணினதை நமக்கு அருள் செய்கிறார் இல்லையா? அவருடைய வாக்கு தத்தங்கள் எல்லாமே கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேறத்தக்கதாக இருக்கிறது. எனவே வசனங்கள், வார்த்தைகள், கர்த்தருடைய வேதம் ஆசீர்வாதத்தின் வாசல் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். Blessed by the word இல்லையா? முதல்ல என்ன பார்த்தோம்? கிளீன்டு பை the word இல்லையா? வார்த்தையால் சுத்தமாகிறோம். ரெண்டாவது, வார்த்தையால் ஆசீர்வதிக்கப்படுகிறோம்.
மூன்றாவது delighted by the word. Delight, மகிழ்ச்சி. வார்த்தையினால் மகிழ்ச்சி உண்டாகிறது இல்லையா? வேத வசனத்தை வாசிக்க வாசிக்க இருதயத்துள்ள கவலை மறைகிறது, இருதயத்துள்ள பயம் நீங்கி விடுகிறது, மகிழ்ச்சி குடிகொள்கிறது இல்லையா? 16ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். உமது பிரமாணங்களினால் நான் மன மகிழ்ச்சி அடைகிறேன் இல்லையா? அப்போ வார்த்தைகள், வேத வசனங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொண்டு வரும். அருமையானவர்களே, இந்த லெந்து நாட்களிலே அதிகமாய் வேதத்தை வாசியுங்கள். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் வேதத்தை எடுத்து வாசியுங்கள். வேதத்தின் மகத்துவங்களை தியானியுங்கள். அந்த வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்கள் நிதானமாய் கடகடகன்னு வாசிக்காதீங்க. ஏதோ வாசிக்கணும் கடமைக்காக வாசிக்காதீங்க. நிறுத்தி நிதானமாய் ஒவ்வொரு வசனமாக நீங்கள் வாசித்ததை தியானியுங்கள். அது முதலாவது உங்களை சுத்தப்படுத்தும், ரெண்டாவது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், மூன்றாவது மகிழ்ச்சியினால் நீங்கள் திளைப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.